நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ஆவி, ஆத்துமா, சரீரத்தை குறித்த பகுதிகளை தனித்தனியா பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஆவியை குறித்து நேற்றைய தினத்துல பார்த்தோம். இன்றைக்கு நாம பார்க்கவிருப்பது ஆத்துமாவை குறித்து. இந்த ஆத்துமாவானது தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டதாக இருக்கு. ஆண்டவர் தன்னுடைய ஏழு நாள் படைப்புல ஆறாவது நாள்ல மனுஷனை உண்டாக்குறாரு. மனுஷனை சிருஷ்டிச்சத ஆதியாகமம் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல பார்க்கும்போது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இந்த வசனம் மனுஷனை சிருஷ்டிச்சதை காண்பிக்குது. ஆனா மனிதன் ஒரு உடல் வடிவுல பார்க்கும்படியாக சிருஷ்டிக்கப்படல, அவனுடைய ஆத்துமாவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி அறிந்து கொள்ளலாம்னா, ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்துல தான் ஆண்டவர் மனுஷனை மண்ணுனால உருவாக்குறாரு, ஜீவ சுவாசமான ஆவிய கொடுக்கிறாரு. இது இரண்டும் ஒருங்கிணையும் போது அவன் ஜீவாத்துமாவாகிறான். ஜீவாத்துமான்னு சொல்லும் போது அவன் நடமாடி இயங்குகிற ஒரு ஆத்துமாவாக மாறுகிறான். அதற்கு முன்பாக மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டது உயிருள்ள ஆத்துமாவாக. அந்த ஆத்துமாவானது தேவனுடைய ரூபத்தையும் சாயலையும் பெற்றிருக்கு. அதாவது தேவனுடைய தன்மைகளை கொண்டதாக இருக்கு. அப்படியான தன்மைகளை இழக்கும்படியாக மனிதன் பாவத்துல விழுகிறான். பாவத்துல விழுகும் போதே மனிதனுடைய ஆத்துமா தேவனுடைய சாயலை இழக்கிறதாக இருக்கு. அதனாலேயே ஒரு மனிதன் சரீரத்துல இருந்தாலும் அவனுடைய ஆத்துமாவின் பாவத்தின் நிமித்தம் அது மரணத்திற்கு ஏதுவாக இருக்கு. இதை நம்ம வேதத்துல இருக்கிற சில வசனங்களை வச்சே பார்க்கலாம். எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். இந்த வசனத்துல பாவம் செய்கிற ஆத்துமா சாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் ரோமர்ல நமக்கு பாவத்தின் சம்பளமும் மரணம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதன் பாவத்துல விழுகும் போதே அவன் மரணித்திருக்கணும் இல்லையா? அப்படியாக அவனுக்கு சரீர ரீதியாக மரணம் ஏற்படுறதில்ல. இந்த ஆத்துமாவானது அவனுக்குள்ளார மரணிக்க ஆரம்பிக்குது. ஆண்டவருடைய சாயலை இழந்து பாவத்திற்கு ஏதுவாக நடத்தப்படுகிற அடிமைத்தனத்தின் ஆவியில பிசாசின் பிடியில சிக்கினதாக இருக்கு. அப்படியான ஆத்துமாவே மரணித்து போனதாக காணப்படுகிறது. அப்போ உயிரோடு ஒரு மனிதன் இருந்தாலும் பாவத்திற்கு ஏதுவாக நடத்தப்படும் போது அவனுடைய ஆத்துமா மரணத்திற்குள்ளானதாகவே இருக்கு. இந்த ஆத்துமாவை மீட்கவே தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்புறாரு. அவர் கிருபாதார பலியாக கொடுக்கப்படுவதையே நிழலோட்டமாக பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல நியாயப்பிரமாணத்துல பலிகளாக காண்பிக்கப்படுது. அப்படியாக ஒரு ஆத்துமாவை மீட்க குற்றமற்ற ரத்தம் சிந்தணுங்கிறத நியாயப்பிரமாணம் காண்பிக்குது. அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனா பிறந்து எந்த ஒரு பாவமும் குற்றமும் செய்யாத போதும் நம்முடைய பாவத்திற்கான பழுதற்ற பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தாரு. இது எதற்காக? பாவத்துல விழுந்த நம்முடைய ஆத்துமாக்களை மீட்பதற்காக.
ரோமர்ல வசனம் தெளிவா சொல்லுது, எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. அந்தபடியாக தேவனுடைய மகிமையிலிருந்து விலகி போன ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் மறுபடியுமாக சேர்க்கிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே ஒப்பு கொடுத்தாரு. அந்தபடி நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நம்முடைய ஆத்துமா ஈடேறுகிறதாக இருக்கு. இதையே எபிரெயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களா ஈராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களா இருக்கிறோம். அப்போ ஒரு ஆத்துமா ஈடேறுவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். அதனால்தான் ஆத்துமா ஆதாயம் பண்ணணும்னு ஆண்டவரை பற்றின நற்செய்திய அநேகருக்கு பறைசாற்றுகிறோம். இந்த ஆத்துமாவில படிந்த பாவக்கரையை நீக்கிறதாகவே தேவ வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. யாக்கோபு முதலதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுது, ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கே சொல்லப்பட்டபடி நம்முடைய ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாக தேவ வசனம் இருக்கு. அந்த தேவ வசனமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு பிரதிபலிக்கிறதா இருக்கு. அந்த வசனத்தை நாம அதிக அதிகமாய் தெரிந்து கொள்ள நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிற பாவ கரையானது நீங்கி தேவனுக்கு ஏதுவான பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்படும். இந்த ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிறது மாம்சமாக இருக்கு. ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் கூட இதை பத்தி சொல்லுது. அப்படியாக நமக்குள்ள இருக்கிற ஆத்துமா மேல தேவன் கவனமாக இருக்கிறாரு. இந்த ஆத்துமாவை காத்துக்கொள்ள நமக்கு பொறுமை அவசியமா இருக்குன்னு சொல்லி லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது. இந்த ஆத்துமா சரீர மரணத்திற்கு பிற்பாடு பாதாளத்துக்கு போகுதா பரதீசுக்கு போகுதாங்கிறது அதனுடைய பாவத்தை பொறுத்ததாகவே இருக்கு. சுவிசேஷ புஸ்தகங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கூட ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்துல கொல்லுவதற்கு ஏதுவா இருக்கிற தேவனுக்கு பயப்படணும்னு சொல்றாரு. அந்தபடியாக நம்முடைய ஆத்துமாவை நியாயம் தீர்க்க வல்லவராக தேவனே இருக்கிறாரு. அப்படியாக ஆத்துமாவை தண்டிப்பது தேவனுடைய விருப்பம் இல்ல. அதை நித்தியத்துல சேர்த்து கொள்ளணுங்கிறதுக்காகவே தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறாரு. அந்தபடியாக நம்முடைய ஆத்துமா தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தப்பட்டு நித்தியத்தில் சேர்த்து கொள்ளப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்கள் ஆத்துமாவை சிருஷ்டித்தவரே, எங்கள் ஆத்துமாவின் மீது கண்ணோக்கமாய் இருப்பவரே, எங்களுடைய ஆத்துமாக்களை மீட்டுக் கொள்வதற்காக நீர் உம்முடைய குமாரனையே தந்திருக்கிறீங்க. அவர் எங்கள் ஆத்தும நேசராய் இருந்து எங்களை மீட்டெடுக்க எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடித்திருக்கிறாரு. அவரை விசுவாசித்து எங்கள் ஆத்துமா ஈடேறும்படியாக நாங்கள் நடந்து கொள்ளணும் தகப்பனே. ஆம் ராஜா, பாவத்தினால் கரைபிடிந்த எங்கள் ஆத்துமாக்களை சுத்தம் செய்ய வல்லமையுள்ளதான வசனத்தை நோக்கி பார்த்து எங்கள் ஆத்துமாக்களை உமக்கு நேராக ஆதாயப்படுத்த தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியாய் எங்கள் ஆத்துமாக்களை நாங்கள் ஆதாயப்படுத்தி கொண்டு இன்னும் அநேக ஆத்துமாக்களை உமக்கு நேராக ஆதாயப்படுத்த தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.